அவர்கள் ஆள்போல் தழைத்து அறவோடு வேரூன்றி சந்ததி சந்ததியாக அவர்கள் சீரும் சிறப்பும் பெற்று வாழ வேண்டும். இப்பொழுது மூத்த விநாயகராக முன்னே இருக்கின்ற நீங்கள் கலைக்கிற நேரம் தாமதமாகிறது. தயவு செய்து கேட்பவர்கள் கொஞ்சம் எழும்பி நின்று உணர்ந்து உங்களுடைய விலையை சொல்ல வேண்டும். 15,000 ரூபாய், 20,000 ரூபாய் கொடுத்து வாங்குவதற்கு இங்கே தயாராகி விட்டார்கள். போதுமா? வேற யாருக்காவது வேண்டுமா? 22,000 ரூபாய் அம்மா முந்திவிட்டார். 22,000 ரூபாய்க்கு வாங்க இருக்கிறார்.
25.
25,000 ரூபாயாக இப்பொழுது அந்த மாம்பழம் உயர்ந்திருக்கிறது. திரு ஜெயக்குமார் அவர்கள் நான் தான் இந்த மாம்பழத்தை வாங்கிவிட வேண்டும் என்று இப்ப 25,000 கேட்டுவிட்டார். ஏற்கனவே 3 பேர் கேட்டார்கள். ஆக 25,000 இருந்து 2 மடங்காக இப்பொழுது அயந்தன் இப்பொழுது 50,000 ரூபாய் கேட்டுவிட்டார்.
51.
அவர் ஐந்தாவது ஆளாக 50,000 கேட்டிருக்கிறார்.
51. 51.
ஜெயக்குமார் இல்லை விடமாட்டேன் என்று இப்பொழுது 51,000 ரூபாய் கேட்டிருக்கிறார். வாரமும் மட்டி பார்க்கிறார். கேட்கலாம், நீங்கள் கேட்கலாம்.
நீ இப்படி நான்
70,000 ரூபாய் எங்களுடைய தமிழுக்குவான் வாணி இங்கே 70,000 ரூபாய் கொடுத்து இந்த மாம்பழம் வாங்குவதற்கு தயாராகிவிட்டார். பாப்பா முருகனுடைய அதிகாரிகள் வாங்குகிறார்களா இல்லை தமிழ் கலைஞர் வாங்குகிறாரா?
71.
பார்ப்போம். 71,000 ஜெயக்குமார் தான் நான் விடமாட்டேன் என்று ஜெயக்குமார் அவர்கள் 71,000 கேட்டிருக்கிறார். 71,500 ரூபாய் என்று எங்களுடைய தமிழுக்குமார் வாணி கேட்கிறார். இப்போது 75,000 உயர்ந்திருக்கிறது. ஜெயக்குமார் அதை 75,000 ரூபாய் கொடுத்து வாங்கி இருக்கிறார். நீங்கள் எல்லாரும் கேட்கலாம். அம்மா கொஞ்சம் பின்னுக்கு போட்டா போல அப்படியா? சயந்தன் அவர்கள் இப்பொழுது 80,000 ரூபாய் கொடுத்து மாம்பழம் வாங்குவதற்கு தயாராகிவிட்டார்.
81.
பின்னுக்கு இருக்கிற பார்வையாளர்களே, நீங்களும் கேளுங்கள். பின்னுக்கு என்ன கேட்கலாம், முன்னே வந்து கேட்கலாம், மாம்பழத்தை பெறலாம்.
அவர்களே இப்பொழுது 81,000 ரூபாய் கொடுத்து மாம்பழம் வாங்குவதற்காக 81,000 ரூபாய் கேட்டிருக்கிறார். ஆமா, கேளுங்கோ. இருந்து பார்க்கக்கூடாது, மாம்பழத்தை வாங்கி சுவைக்க வேண்டும். சுவைச்சு பார்த்தா தான் அந்த மாங்கனியினுடைய சுவை தெரியும். 81,000 ரூபாய் ஜெயக்குமார் கேட்டிருக்கிறார். சாயந்தரம் இப்பொழுது 1,00,000 ரூபாவாக சயந்தன் அவர்களுக்கு நீங்கள் கரமொழி வழங்குங்கள். 1,00,000 ரூபாவாக சயந்தன் அவர்கள் இந்த மாம்பழத்தை வாங்க கேட்கிறார்.
ஐயா.
இல்ல, ஜெயக்குமார் நான் விடமாட்டேன் என்று 1,05,000 ரூபாய் கொடுப்பதற்காக கேட்டிருக்கிறார். சில பெண்கள் அமைதியாக இருக்கிறார்கள். நாங்கள் 1.5 லட்சம் அல்ல, 2 லட்சம் கொடுத்தும் மாம்பழம் வாங்க தயார். இப்பவே காயை கொடுப்பான், கொஞ்சம் பொறுத்திருந்து பார்ப்போம் என்று பெண்கள் அமைதியாக இருக்கிறார்கள். பார்ப்போம். 1,05,000 ரூபாய் மாம்பழம். ஜெயக்குமார் அவர்கள் 1,05,000 ரூபாவாக கண்டிருக்கிறார்கள். கொடுப்போமா? வேற யாராவது கேட்க இருக்கிறீர்களா? 1,20,000 ரூபாய். பயந்தன் அவர்கள் 1,20,000 ரூபாவுக்கு மாம்பழம் வாங்க தயார். 121. ஜெயக்குமார் இப்பொழுது 1,21,000. அவர் மெல்ல மெல்லத்தான் காலை ஒரு படியா தூக்கி வைக்கிறார். அது நல்லது. கட்டி பாய்கிறார் எங்களுடைய சயந்தன் அவர்கள். அவரும் பாய்ந்து முன்னேறுகிறார், கலக்கி விடவில்லை. 1,23,000 ரூபாய். ஜெயக்குமாருடைய அம்மா மனைவியார் அவர்கள் நான் அமைதியாக இருந்து விட்டார் என்று பார்த்தீர்களா? பெண்கள் பல பேர் விட்டான், இன்னமும் கேட்க இருக்கிறார்கள். கொஞ்சம் இப்ப கலைக்க வேண்டாம், நாங்கள் உயர்ந்த பிறகு பார்ப்போம் என்று உயர்ந்த விலை கொடுத்து வாங்கினால் வாழ்க்கையிலே நீங்கள் உயர்ந்து கொள்ளலாம். முருகனுடைய உயர்ந்த கருணை உங்களுக்கு கிடைத்துக் கொள்ளும். ஆகவே ஜெயக்குமார் சார்பிலே மனைவி அவர்கள் 1,23,000 ரூபாய் கேட்டிருக்கிறார். வேற யாராவது கேட்க இருக்கிறீர்களா? 1,30,000 ரூபாய் எங்களுடைய சயந்தன் அவர்கள், நான் சொன்னேன், அகலத்தான் வைப்பவர். 1,30,000 ரூபாய்க்கு மாம்பழம் வாங்க தயாராக இருக்கிறார். 131. ஜெயக்குமார் அவர்கள் திரும்பவும் 1,31,000 ரூபாய் கொடுத்து வாங்குவதற்கு தயார். இந்த பிள்ளையாருக்கும் முருகனுக்கு நிறைய போட்டியில் வந்தது அல்லவா, அதுபோல சயந்தனுக்கும் போட்டி வேறு யாராவது போட்டியே வரலாம். பார்வையாளராக இருந்து விடாதீர்கள். நீங்களும் யாரும் வாழ்த்த வேண்டும். உண்மையிலே அவர்கள் நல்ல சிந்தனையோடு முருகனுடைய மேலான சீரத்தோடு விநாயகருடைய அருளோடும் இன்றைக்கு ஒரு போட்டியிலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே எங்கும் வெற்றிகள் வந்து குவிய இருக்கிறார். அவர்கள் ஆள்போல் தழைத்து அறவோல் வேரூன்றி சந்ததி சந்ததியாக அவர்கள் சீரும் சிறப்பும் பெற்று வாழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்திக் கொள்கிறேன். கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஒரு தவறு வாராத நட்பும் கல்லாத வறுமையும் குன்றாத இளமையும் கனவு தீராத உறவு சலியாத மனமும் அன்பு அகலாத கணவனும் மனைவியும் தவறாத சந்தானம்.
பரமஞான குருபரா ஞான பைரவா, பக்தர் குறை தீர்த்திடுவாய் ஞான பைரவா. பரமஞான குருபரா ஞான பைரவா, பக்தர் குறை தீர்த்திடுவாய் ஞான பைரவா.